சொன்னால் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறாவாம், ஆனால் சிக்கன் போடலையா.
ஓ ஓ போல கிடக்கு எனக்கு
வாசம் நல்லா இருக்கு, பார்க்கவும் நல்லா இருக்குது. சைவத்தில் சிக்கன் பிரியாணி அது.
ரைஸ்.
சைவத்தில் சிக்கன் ரைஸ் வேற லெவல்.
அடுப்பை மூட்டுவோமே நான் வச்சுக்கிறோம். இப்போ எனக்கும் சக்திக்கும் செய்கிறதால கொஞ்சம் காணும். சரி, சிக்கன் வெஜ் ரைஸ் செஞ்சா அப்புறம் பாருங்க சக்தி.
ரெண்டு பேருக்கு தான்.
ஓகே, நாங்கள் அடுத்ததான் அந்த பச்சை கடலை அதையும் போடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா சுட சுட சோறு, வெள்ளை சோறு.
திறமையானாக்கள் மூட்டுனா எது இங்கே எதுங்க. அனைத்து உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது SK.
நான் உங்களோட கேஜி, இது SK Tamil world.
இன்றைக்கும் நாங்கள் ஒரு என்ன வீடியோ கேஜியா?
இன்றைக்கு ஒரு சமையல் காணொளி தான். காணொலியில் சந்திக்க போகிறோம். இன்றைக்கு ஒரு ஈஸியான வேறு லெவல் டேஸ்டான சமையல் தான்.
கேஜியா என்ன சொல்கிறான்னு சொன்னால் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறாவாம், ஆனால் சிக்கன் போடலையா, சிக்கன் போடலையா.
ஓ ஓ
அப்போ நான் யோசிக்க என்ன சிக்கன் பிரியாணி சிக்கன் போடலைன்னு அதே டேஸ்ட்டில் நான் உங்களுக்கு பிரியாணி செய்து தரேன்னு சொல்லியிருக்கிறேன். பார்ப்போம் சார். நான் இது முன்னாடி சாப்பிட்டேன்னு நான் ஞாபகம் இல்லை, சாப்பிடல, சோர் பண்ணி சொல்லுவேன், சாப்பிடல, சாப்பிடு பார்ப்போம். அப்படி என்ன சிக்கன் இல்லாமல்
இன்றைக்கு செய்ய போகிறோம். அது வந்து சாப்பிட சிக்கன் பிரியாணி சாப்பிட்ற டேஸ்ட்லேயே கட்டாயம் இருக்குமா.
சைவம் சாப்பிட்றார்கள், அதை சைவம் பிடிக்காது, ஆனால் சைவம் சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள், இதை சாப்பிடலாம்னு சொல்லி கேஜியா சொல்கிறேன். பார்ப்போம், நாங்கள் சாப்பிட பார்ப்போம் இப்படி இருக்க போதுன்னு சொல்லி. மறக்காம புதுசாக யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
சிக்கன் பிரியாணி சாப்பிடுவோம் வாங்க.
ஓகே, நாங்கள் இன்றைக்கு செய்கிறதுக்கு இதெல்லாம் ஏற்கனவே செஞ்சு வச்சுட்டோம்.
என்ன இது?
சின்ன வெங்காயம் முறிச்சு வெட்டி வச்சுட்டோம்.
ஓகே.
கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறோம். சரியோ?
ம் ம்
இது மற்றது கேரட் கொஞ்சம் எடுத்து துருவி வச்சுக்கிறோம். இப்போ எனக்கும் சக்திக்கும் செய்கிறதால கொஞ்சம் காணும். சரி, அதால் கேரட் துருவி வச்சிருக்கிறோம்.
ரெண்டு பேருக்கு தானோ?
சோயா மீட் வடிவா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறோம்.
ம் ஆ
இது வந்து பச்சை கடலை சின்னில வாரது.
ஆ பீன்ஸ்ன்னு சொல்கிறோம் அது.
ஓ இது ஆனால் எந்த அளவுக்கு இது ஹெல்த்தின்னு எனக்கு தெரியல.
ஆ ஏன் கேஜி?
ஏன்னா டின்னில் அடைச்சு வருது.
ஆ
எக்ஸ்பைரி டேட் 2 வருஷத்துக்கு இருக்குது. 2 வருஷத்துக்கு பழுதாகாது.
ஆ இது நாங்கள் முதல் வேண்டி தேவைக்கு வேண்டி இப்போ தான் பயன்படுத்துகிறோம்.
அப்போ ஓ மாமியின் பர்த்டேக்கு வேணின்னாங்க. பிறகு அப்படியே இருந்தது.
ஆ
நான் கவலைப்பட்டு நான் வேஸ்ட் ஆக போதுன்னு போய் எக்ஸ்பைரி டேட் எடுத்து பார்த்தா இருக்குது. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது எக்ஸ்பைரி டேட்.
ஆ பிறகு என்ன?
அது அந்த கணக்கு காலம் எக்ஸ்பைரி டேட் இருக்கிறதும் ஏதோ ஒன்று பழுதாகாம இருக்கிறது போட்டிருப்பினம் தானே சார்.
ஆ இப்போ என்னது
அடுத்தது நாங்கள் அண்டை சந்தைக்கு போய் குட்டி குட்டி கோவாக்கள் வேணி வந்தாங்க. சரியோ?
மலிவான கோவாவோ?
இல்லை, பெரிய கோவா வேணியந்தா வெட்டி வச்சா பழுதாயிடும்.
அப்போ வட்டி வச்சா பல ஆட்ட
இதண்டா தேவைக்கு கணக்கா இருக்குமல்ல.
பிறகு எனக்கு நீங்கள்
இப்போ நாங்கள் கோவாவை குட்டி குட்டியாக வெட்டி வைப்போம். இப்போ நாங்கள் செய்ய போகிறது ஒரு ரைஸ் நூடுல்ஸ் என்றே சொல்லலாம். என்ன சக்தி?
அப்படி எனக்கு தெரியலை. கேஜியாக தான் தான் செய்வேன். இது ஒரு சைவம், ஆனால் மச்சம் மாதிரி இருக்கும் அப்படி இப்படின்னு நிறைய பில்டப் பண்ணினவா.
Chicken veg rice.
ஆ
செஞ்சா அப்புறம் பாருங்க சக்தி.
சைவ மீன், சைவ ரஜ்ஜி எல்லாம் இருக்கு கேஜியா. அதே நீங்கள்
ஓ, நீங்க சொன்ன நீங்க எனக்கு.
ட்ரை பண்ணக்கூடாது. அப்படியே பார்த்தாலே மீன் மாதிரி தான் இருக்கும், டேஸ்ட்டு மீன் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது சைவம்.
சைவம் ஒரு நாள் நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இப்ப தைப்பொங்கல் வரைக்கும் நாங்கள் சைவங்கள் தான் சமைப்போம்.
ஐயப்பன் முடிய மட்டும் சைவம் தான்.
சக்தியின் சைவம் என்றதால சைவம் சமைப்போம்.
ம்.
அது வரைக்கும் நாங்கள் புதுசு புதுசாக என்னென்னலாம் ட்ரை பண்ணலாமோ ட்ரை பண்ணுவோம்.
ஆ
என்ன?
ஓகே, சரி கேஜியா, நீங்கள் கோவா கட் பண்ணுங்க.
ஓகே, அடுப்பை மூட்டுவோம். என்ன
ம்
சக்தி, அந்த காகம் கூடு கட்டுறதுக்கு குச்சியால் சேகரிக்கும்.
ம்.
அப்படி சக்தி சேகரிச்சுட்டு
அது முதல் சின்ன குச்சியல் போட்டு தான் கேஜியா எரிக்க.
பெரிய இது
தணல் வந்த அப்புறம் பெரிய பெரிய தடியில் வையும். உங்களுக்கு எல்லாம் எடுத்து வந்து வச்சு தானே இருக்குது அருகில்.
அதுதான் சொல்றேன், இதை கஷ்டப்பட்டு நீங்க எடுத்து வந்துக்கிறீங்கன்னு பாராட்டுறேன்.
ஆ தெரியல, அப்படி பாராட்டின மாதிரி தெரியல.
சரியே? நாங்க பாராட்டினா தெரியாதானே இப்ப அவங்களுக்கு.
சரிங்க சரிங்க,
சக்தி கட்டிக்காரன் எங்க பழகினீங்க? எனக்கு இந்த அடுப்பு மூட்டுற வேலை மட்டும் சரிப்பட்டே வராது சக்தி, நோ தெரியாது.
அதுக்கு ஒரு திறமை வேணும். ஓகே,
சரி, நாங்க இப்ப பாத்திரத்தை வைக்க போறோமா?
தாச்சி
சக்தி குச்சிகளை மேல வச்சதுல பாத்திரம் வைக்க முடியாது.
அது வடிவாக எரிக்கணும்.
அடுப்பு நல்லா எரியணும்.
எரியுது, நல்லா எரியுது. அது தெரியும் தானே,
நல்ல குச்சி தானே வச்சது.
திறமையான ஆக்கள் மூட்டுனா எரியுங்க எரியா. சரி.
ஓகே, எண்ணெய் விட்டுட்டோமா?
ம்.
எண்ணெய் விட்டுட்டோம். இனி என்ன செய்ய போறோம்னா, இந்த இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட வேணும்.
ஆ
அதை நான் மறந்துட்டேன். இப்போ இஞ்சி எடுத்து வந்து இஞ்சியை வடிவா சீவிட்டு
ஆனால் கெட்டிக்காரு கேஜி, அவங்க அடுப்பை மூட்டிட்டு படக்கு படக்குன்னு எல்லாம் செய்து கொண்டு உடனே உடனே செய்கிறீங்க என்ன?
நான் இப்படித்தான் செய்கிறேன் நான் வளமையாயி.
திறமையான திறமையான ஆள் தான்.
அது உங்களுக்கு தெரியாதானே, அடுப்பு செய்கிற இடத்து வந்தா தானே தெரியும். ஓகே, இது என்னடா கோவிக்காதீங்க, அவசரம் அவசரமாக நீனு டின்னுக்க போட்டு வைக்கல.
ஆ
நேற்று தான் வாங்கினாங்க. பாருங்க கடுகு எவ்வளோ செம்மையா இருக்குன்னு.
கடுகு. ஓகே, கடுகு பாருங்க எப்படி வெடிக்குதுன்னு சொல்லி. உண்மையாவே இந்த சாப்பாட்டுகளில் இருக்கிற நஞ்சை எடுக்கிறது தான் இந்த கடுகின்ற வீரர்.
ஆ
ஏன்னு சொன்னால் இந்த கடுகே ஒரு நஞ்சு தானா.
ஆ இங்க
அதில் அது என்ன பேர்?
பெருஞ்சீரகம்
பெருஞ்சீரகம்.
நல்ல வாசம் வருது.
கடுவரு, அதான் கடுகு ஒரு நஞ்சு தானா.
ஏன் நஞ்சு?
அதான் அந்த நஞ்சை நஞ்சால் எடுக்கிறேன்னு சொல்லி, அந்த முள்ள முள்ளால் எடுக்கிறேன்னு சொல்லி, அப்போ அதை எடுக்கக்கூடிய அந்த சாப்பாடுகளில் அந்த இருக்கக்கூடிய இதை எடுக்கிறதான அந்த கடுகின்ற வேலைன்னு சொல்லி
ஓ ஓ உங்களுக்கு கணக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு என்ன?
நாங்கள் தான் தெரியும்.
ஓகே, அது எரிய முதல் நாங்கள் அப்படியே வெங்காயத்தை போடுவோம்.
வெங்காயத்தை போட்டு
வெங்காயம், பச்சை மிளகாய், ஐயோ சாரி, கருவேப்பிலை.
இல்லை நீங்கள் இதுதான் போடுறீங்க கருவேப்பிலை.
அது எரிகிற தலை எனக்கு அது மைண்ட்.
நீங்கள் திரும்பி இப்போ பச்சை மிளகா கூடுதலாக போடுறதை நிப்பாட்டிட்டீங்க என்ன?
ஓ, பச்சை மிளகாய் நான் பெருசா பாவிக்கிறேன் இப்ப.
நல்ல விஷயம். ஏன்டா சது உடம்புக்கு ஆரோக்கியமான சாப்பாடா பச்சை மிளகாய் இல்லாட்டி சாப்பிட்றது. ம்.
இப்ப நான் கருவேப்பிலை அவசரத்துல வெட்டாம போட்டுட்டேன்.
கேஜியா, இப்போ நான் என்ன சொன்னால் இந்த சாப்பாடு வேறு லெவல் எதிர்பார்ப்பில் இருக்குன்னு ஏன் தெரியுமோ?
ஏன்
நேற்றையான் சாப்பாட்டின் எதிர்பார்ப்பில் இருக்கிறேன்.
அந்த காளாங்கறி மாதிரி இருந்தவன்
அந்த இந்த டேஸ்ட்டை விட இது வரணும் என்று நான் நம்புகிறேன்.
நானும் நம்புறேன்.
பாப்போம் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லி.
நல்ல டேஸ்டா இருக்கும் சக்தி, கவலைப்படாத.
உண்மையாவோ?
ஓ
ஏண்டா கடும் பசியில் இருக்கேன், சாப்பிடவே இல்லை. உங்களோட
சக்தி மார்னிங் இடியப்பம் காலமன் சாப்பாடு சக்தி சாப்பிடலேன்.
எனக்கு பசிக்கல, நான் இப்போ பசிக்குது.
நான் நினைக்கிறேன் சேர்த்து வைக்கிறார் போல இது சாப்பிட்றதுக்கு.
பார்ப்போம் அப்படி என்ன சிக்கன் அளவுக்கு இருக்குமென்னு சொல்கிறீங்க. கனகாலம் நாங்கள் மச்சத்தை சாப்பிட்டு அப்போ அந்த எதிர்பார்ப்போட இருக்கிறேன். பார்ப்போம் உங்களோட திறமை, கைவசம், கை வண்ணம் என்னன்னு.
பாப்போமா அப்படி வருதுன்னு.
ஓகே, இப்போ நாங்கள் கொஞ்சம் தானே என்ன சின்ன சமையல் தானே, அப்போ கொஞ்சம் காணும் என்ன
ஓ இதை நாங்கள் இஞ்சியை வடிவ அடிப்போம்.
இஞ்சியும் உள்ளியும் மண்ணுரல் அடித்தா தான் டேஸ்ட். என்ன கேஜியா?
மண்
இதுலேயும் பரவாயில்லை. மண்ணுரல்ன்ற மர உரல்.
மர உரலோ,
நான் மண்ணுரல் மறந்து
மர உரல் எல்லாம் பேரப்பா பாவிக்கணும். வெங்காயம் வதங்கிட்டுது.
உடனே உடனே கட் பண்ணி போடுறதா கெட்டிக்காரு தானே.
நாங்கள் தக்காளி பழத்தை அப்படியே வெட்டி வடிவா போட்டு வதக்குவோமா.
உடனே உடனே கட் பண்ணி போடுறப்பா கில்லாடி தான். ஆ
ஏனண்டா இது அவசர சமையல், எல்லாரும் சிரிக்க போயினோம். அவசர சமையலா?
நான் சொல்லி நான் குழந்தை கட்ட கிணத்தல்ல விட்டுட்டு வந்து நிற்கிறியோ அந்த மாதிரி கேட்பேதான்.
அதே சேம் தான், சேம்.
அதே இதில் நிற்கிறோம். நித்திர விடுற கேப்பில் அலுவல் முடிச்சுட்றோம்.
அதால தக்காளி பழத்தை உண்மையாகவே நான் மறந்துட்டேன் சக்தி. இப்ப ஞாபகம் வந்தது. தக்காளி பழத்தை போட்டு வடிவா வதக்கி விடுவோம். உங்களுக்கு தெரிஞ்ச ப்ரோசஸ் தான்.
ஆ, இதுக்கு பிறகுதான் நடக்க போகிறது தெரியாதுன்றீங்களோ?
இது அப்படியே இதானாலும் அப்படியே அடிச்சு முடிப்போம்.
சரி.
ஏன்னா அடுத்ததா இதுதான் போட வேணும்.
ஆ
பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, தக்காளி பழம் நாங்கள் போட்டதாயே பெருசா தெரியல தானே, கரைய வேணும்.
அப்படியே கரைஞ்சி போச்சு என்ன? ம்
அதுதான் தக்காளி பழம் வதங்கிட்டுன்றதுக்கு அறிகுறி.
ம் ஓகே.
சரியோ? நல்லா கரைஞ்சிட்டு தானே.
ஆ
நாங்கள் இனி அதோட நாங்கள் இடிச்சு வச்ச இஞ்சி பூண்டு கலவையை போடுவோம்.
ஆ
போட்டு இதுண்ட பச்சை வாசம் நல்லா போகிற வரைக்கும் வதக்கவும்.
ம் திருப்பி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இரும்பு சட்டியில் முந்தி மண் சட்டி தான் கூடுதலாக பாவிச்சாங்க.
ஓ
இப்போ நீங்கள் யோசிக்கலாம் என்ன இரும்பு சட்டி பாவிக்கிறோம்னு சொல்லி. நாங்கள் பாவிச்ச மண் சட்டியை முழுக்க மச்சமாகி போட்டோம். என்ன கேட்டியா?
ஓ அதான் பிரச்சனை.
இனி திருப்பி வாங்க வேணும். பார்ப்போம் நாங்கள்.
பாப்போம் என்ன சொல்லுங்க, ஒரு டீல் வைப்போம்.
ஆ
இந்த சமையல் வீடியோ இனி ஒரு 10 வீடியோக்கு மேல நாங்க தொடர்ந்து போட்டுட்டோம்னா மண் சட்டி எல்லாம் பண்ணுவோம்.
ஆ சரி பார்ப்போம்.
சரியா?
அது கஷ்டம்தான் பார்ப்போம். ஏண்டா தொடர்ந்து போகிறது சரியான கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
இதுல இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடி பிடிக்குதல்ல, அதுக்கு நாங்க என்ன செய்யணும்னா இந்த தூள் உப்பு இருக்கல்ல அதை தூவ வேணும்.
ஆ ஆ அது தூவினா அடி பிடிக்காதோ?
ஓ உப்பை கரைச்சி போட்டு சொட்டு விட்டாலும் அடி பிடிக்காது.
ஆ ஆ ஆ ஏன் அது அது விளக்கம் என்ன
விளக்கம் இனித்தான் நான் தேட வேணும்.
உங்களுக்கு தெரியாதா?
யார சொன்னவையால் அதே மாதிரி செஞ்சு பார்த்தேன் நான்.
செய்முறை தெரியுது, விளக்கம் தெரியல. ஆ சரி.
அதே மாதிரி செஞ்சு பார்த்தேன் நான், சரியா வந்தது.
ஆ இப்போ அடி பிடிக்கல தானே? நான்
எப்படி எல்லாம் ஒரு மேஜிக் ட்ரிக்ஸ் இருக்குது எல்லாத்துக்கும்.
கெட்டிக்காரு தானே, இப்போ அடி பிடிக்கல பாருங்க. ஆ
இனி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த பச்சை வாசம் போட்டுதே உங்களுக்கு மணக்குது.
ம் லைட்டாக மணக்குது, இன்னும் கொஞ்சம்
கொஞ்ச நேரம் இதாண்டா.
ம்
சரி, இதெல்லாம் பச்சை வாசம் போயிட்டுதல்லோ.
ஆ
இனி கோவா வட்டி கழுவி வச்சிருக்கிறோம்.
ம்
கோவாவை போடுவோமா? கோவா அந்த இவ்வளோ நாங்கள் கணக்க போடுறோம் அல்ல, அது தெரியாத அளவுக்கு வதங்கணும், குறைவாகணும்.
ஆ
அப்படியே கோவா விளாங்குது நல்ல வடிவாக வதக்கி எடுப்போம்.
ஆ அடி பிடிச்சி தான் கேட்டியா இருக்குது, தூள் காணாதோ.
ஓ, இனி உப்பு தண்ணி போடலாம். உப்பு தண்ணி நான் சொட்டு தண்ணி போட்டேன்னா இனி அடி பிடிக்காது.
ஆ
வடிவாக கிளறி விடுவோம்.
நல்லா கிளறும்.
இப்போ கோவா வதங்கி கொண்டு இருக்குது.
சரி. ம்
அதோட நாங்கள் துருவி வச்சுக்கிறோம், குட்டி குட்டியாக துருவி வச்சுக்கிறோம் கேரட், அதையும் சேர்ப்போமா.
ம்
கணக்க கேரட் சேர்த்தோம்னா கொஞ்சம் இந்த இனிக்கிற மாதிரி இருக்கு.
அதால் கொஞ்சம் போடுறேன்.
அதால் நான் பாதி கேரட் தான் துருவினான்.
ம்
அதை அப்படியே சேர்த்து இப்போ கோவாவையும் கேரட்டையும் வடிவாக மிக்ஸ் பண்ணுறோம்.
மிக்ஸ் பண்ணுறீங்க. வாசங்கள் நல்லா வருகுது தான், பார்ப்போம் என்ன மாதிரி.
இது என்னன்னா நூடுல்ஸுக்கு நாங்கள் இதே மிளகறிகள் தான் பயன்படுத்துகிறோம்.
ம் கொத்துக்கும் இதே மாதிரி போடுறது தான். ம்
லீக்ஸ் வந்து இதில் மிஸ் ஆகுது. நான் நேற்று இரவு ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு செஞ்சேன்னா அதால் லீக்ஸ் மிஸ் ஆகிடுது.
ஆ சரி.
ஓகே, நாங்கள் அடுத்ததான் அந்த பச்சை கடலை அதையும் போடுவோம். தண்ணி எடுத்துட்டு தான் நான் போடுறேன், தண்ணியோட போடையில. சரியோ?
ஓகே.
அதையும் போட்டு வடிவா அது நல்லா அந்த அவிஞ்ச மாதிரி தானே இருக்கும்.
ம்
சும்மா போடுறது தான். வடிவா வதக்குவோம். அதையும் போட்ட கையோடையே நான் என்ன செய்ய போறேன்டா,
ம்
அதை போட்ட கையோடையே எங்களோட மசாலாக்களை சேர்க்க போகிறோம்.
ஆ
இந்தியாவிலேன்னா புரிம்பு புரிம்பா சேர்ப்பினோம். நாங்கள் எல்லாத்தையும் ஒண்டா தான் அரைக்கிறோம். நாங்கள் யாழ்ப்பாணத்து கறித்தூள், அதற்கு பேர்.
அரைக்கிறதா? ஆ
ஓகே, நாங்கள் தூள் போட்டுட்டோம். இனி உப்பு போட போகிறோமா? தேவையான அளவு உப்பு.
உப்பு.
இப்போ நான் உப்பு கொஞ்சம் கூட போடுறேன்னு கொஞ்சம் நாளான்னு சொன்னாரு, அதெல்லாம் நான் இதோட நிப்பாட்டுறேன்.
ஆ
பிறகு டேஸ்ட் பார்த்துட்டு போடுவோம்.
அது ஆனால் நேற்று நல்லா தான் இருந்தது. அவ்வளோ
இதை வடிவா வதக்கி விடுவோமா?
தண்ணி ஒன்றும் விட தேவையில்லையோ?
இல்லை பாருங்க நீங்கள் நான் எப்படி செய்கிறேன்.
சரிங்க சரிங்க.
இனி அந்த தூளோடு சேர்த்து எல்லா மசாலாவும் போட்டுட்டோம் தானே, நாங்கள் கழுவி வடிவா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்ட சோயா மீட்டே போடுவோம்.
ம் ஆ
இதுதான் நம்மளோட மெயின் டிஷ். சரியோ?
சோயா மீட்டு.
சோயா மீட் தான் மெயின் டிஷ்.
ஆ அதான் சிக்கன்.
அதுதான் சிக்கன் கண்டுபிடிச்சிட்டிங்க.
ஆ ஓகே.
அப்புறம் என்ன கட்டிக்கா. இந்த வடிவை வதக்கி விடுவோம்.
ம்
வதக்கி விட்டுட்டு தான் இதுலேயே நாங்கள் உப்பு காணுமோண்டு கொஞ்சம் பார்க்க போகிறோம்.
ஆ
சரி, இங்க பாத்தீங்கன்னா சுட சுட சோறு, வெள்ளைச்சோறு சரியா வடிச்சு வச்சுக்கிறோம்.
ஆ ஆ
ஒரு கப் சோறு பார்த்தீங்களா எவ்வளோ வருதுன்னு. ஆனா இப்படி கொஞ்சமா சமைக்கிறதும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு. என்ன
அதுதான் நான் நிறைய சமைக்கிறோம்னா நிறைய வியூஸ் வந்தால் நிறைய சமைச்சு நிறைய பேருக்கு கொடுக்கலாம். என்ன இப்போ கொஞ்சமாக கொஞ்சமாக வியூஸ் வர வழியாக கொஞ்சமாக சமைச்சு நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்றோம்.
கொஞ்சமா சமை. இனி நாங்க இப்படியே இந்த எங்களோட சோறை கிள்ளி இதுக்குள்ள போட போறோம்.
ஆ நல்ல
க்ளோஸ் அப்பில் காட்டுங்க
நல்ல உதிரி உதிரியாக தான் வருகிறது. என்ன
எப்படி நான் எவ்வளோ பதமா வடிச்சிட்டேன்னு பார்த்தீங்களே சோறை.
ஆ சோறு பதமாக வர்றதான் மெயின் விஷயம்.
அதுதான் மெயின் எல்லாத்துலேயும் போடுறேன்.
ம் ம் உப்பு கொஞ்சம் போட்டு.
சரியோ, உப்பு கொஞ்சம் போட்டுட்டு எங்களோட டிஷ்ஷை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோமா. அதாவது இது ஒரு அவசர சமையல்,
ஆனால் அவசர சமையல், ஆனால் சரியான சத்தான சமையல். காரணம் என்னென்னு சொன்னால் ரைஸ் குறைவு, ஆனால் அது மட்டக்கறியல் இதெல்லாம் கூட.
மரக்கறிகள் கூட. ஓகே,
கேஜியா உண்மையாகவே ஒரு பிரியாணி மாதிரி தான் வந்து செய்கிறது.
நான் சக்தி கூப்பிட்ட பக்கத்துல என்ன என்ன பேச போறாருன்னு யோசிக்கிறேன்.
இல்லை பிரியாணி மாதிரி இருக்குது.
யா ஆஃப் கோர்ஸ் ஆட்ட கை பண்ணா.
எனக்கு டேஸ்ட் தானே இருக்குது கேஜியா, கைவண்ணத்தில் டேஸ்ட் தானே இருக்குது.
ஓ டேஸ்ட் தான். நான் சமைச்சா டேஸ்ட் இல்லைன்னு எப்பயாச்சும் மேடம் சொல்லியிருப்பேன் நான்.
ம் ம் சரி பார்ப்போமா. உண்மையாக வாசம் நல்லா இருக்குது, பார்வை
இதுல அந்த பச்சை கடலை போட்டது வேற லெவல் போல கிடக்கு எனக்கு.
வாசம் நல்லா இருக்குது, பார்க்கவும் நல்லா இருக்குது. பார்க்கலாமே நீ என்னன்னு சொல்லிக்க.
உப்பு காணுமோன்னு நான் பார்க்குறேன்.
ம்
ஏன்னா எனக்கு கையில உப்பு. ஓகே, எல்லாம் பிடாட்டியாச்சு மக்களே.
மக்களே கேஜியா கனகாலத்து அப்புறம் மக்களே சொல்கிறான். பார்ப்போம் கேஜி அந்த ரியாக்ஷன் என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. என்ன கேஜியா முகம் சுருங்குது?
உப்பு காணாது பாணிக்கு இருந்தது முதல் தடவை வேற லெவல்.
ஆ
பாத்தீங்களா அந்த உப்பை நான் கரெக்டா போட்டுட்டேன் நானு சக்தி.
இப்போ அதை சொல்லுங்க, இப்போ நான் சாப்பிடணும் போல கிடக்குது.
ஓ நீங்க இப்ப சாப்பிட்டு பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிட்டுது.
இப்போ இல்லை நான் ரக்கிட்டு ஆறுதலாக பிளேட்டிங் செய்தால் நான் ஓகே.
நாங்க நீ பிளேட்டிங் செய்து சாப்பிட போறோம். எப்படி சாப்பிட போறோம்னு பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ரெடி. கேஜியாக்கு இது ஒரு பைத்தியம். சும்மா ஏதாவது சாப்பாடு செய்தாலே வீடியோ எடுக்காட்டியும் எனக்கு இப்படித்தான் ஒரு டிசைனில் போட்டு கொண்டு தருவான். நான் சொல்லுவேன் ஒரு கை வச்சா அது உளுந்து போடும் சிக்கன் இந்த டிசைன்னு சொல்லி இதை வாக்கணும்.
சக்தி பேசுவார், நான் இப்படி எல்லாம் செஞ்சா பிளேட் இப்படி எல்லாம் போட்டு கொடுப்பேன், இப்படி போட்டா தானே சாப்பிடலாம்னு கேட்பேன்.
அது ஏன்னா அப்படியே கை வச்சா அது உளுந்து போடும், அப்படியே அப்படியே ஒதுக்கி வைக்க போகிறேன். கேஜியாக்கி இருக்கிறது வருத்தம் ஒன்று. சரி ஓகே,
இதோட என்னென்ன எல்லாம் செஞ்ச நாங்க?
வாசம் நல்லா இருக்கு.
என்னென்ன இது என்ன சைட் டிஷ்?
இது கத்தரிக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், எனக்கு பிடிச்ச சோயாமீட் பொரியல்.
சோயா மீட் பொரியல்.
வாசம் நல்லா இருக்கு. அந்த சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம் ம்
கேஜியா அந்த இதை உடைக்க வேண்டியதாக போச்சு. இந்த மலையை
கவலையா கிடக்கும்.
குழைக்க தேவையில்லை, குழைச்சி தான் இருக்கு.
ஆ
ம்
என்ன முகம் ஒரு மாதிரி போகுது.
இதுக்கு கேஜியா அந்த தயிர் இருக்குல்ல,
அதுதான் சக்தி நான் யோசிச்சு கொண்டிருந்தேன். நான் செய்திருக்கலாம் என்ன வேற லெவல்ல இருந்திருக்கும்.
தயிர் சம்பல் செய்திருந்தா கேஜியா சொன்ன சிக்கன் தான்.
ஆ.
உண்மையாகவே பொய் சொல்லல, தரமா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு.
உப்பெல்லாம் காணும்.
ஆனால் என்ன கேஜியா சோயா மீட் கொஞ்சம் அவியல, அந்த சோயா மீட் கொஞ்சம் ஆனால் மட்டும்படி டேஸ்ட் டேஸ்ட் நீங்கள் சொன்ன
அவியலையோ? ஆ வேற அந்த சோயா மீட் கடிபடையக்க சிக்கன் மாதிரி இருக்கும்.
டேஸ்ட் நீங்கள் சொன்ன மாதிரி சோயா மீட்டை பொரிச்சு போட்டிருந்தா ம்
ம் நல்லா இருந்திருக்கும். நான் சோயா மீட் அவிச்சேனா, அவிச்சும் அவியலையோ அந்த ஃப்ளேவர் வரையில போல.
ம் அந்த இது வரும். உண்மையாக சிக்கன் மாதிரியே நல்லா இருக்கும். நான் யோசிச்சேன் இதுக்கு நான் கறி தேவை உண்டு, இதுக்கு அந்த தயிர் மட்டும் இருந்தால் ஓகே,
ம் தயிர் காணும் பிரியாணி மாதிரி இருக்கேன,
பொரியல் ஒன்றும் தேவையில்லை.
தனியாகவே சாப்பிடலாம்.
உண்மையாகவே வேற லெவல் தட்டமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, செம்ம டேஸ்டாக இருக்குது. சைவத்தில் சிக்கன் பிரியாணி ஆகுது.
ரைஸ்.
சைவத்தில் சிக்கன் ரைஸ் வேற லெவல்.
ம்.